Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்துங்க நான் அதாவது ஷாப்ஸில் வந்துட்டு நான் ஆர்டர் போட்டிருந்தேங்க. 247 ரூபா. பார்த்தீங்க அப்படின்னா இது பாருங்கள், ஸ்டிக்கர் தான் வாங்கியிருந்தேன். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து 1 lakh 1,15,000 கட்டக்கூடிய வீடு வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். அதில் நீங்கள் வந்து பந்தக்கால் நடுவீங்க. பந்தக்கால் இந்த மாதிரிலாம் நடும்போது அது வந்து சொர சொரப்பாக இருந்துச்சு, கையை கிழிக்கிற மாதிரி இருந்துச்சு, இல்லை நாமளோ குழந்தைகளோ கை வச்சாங்க அப்படின்னா கையை கிழிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது அது வந்து ஒரு சிலர் நல்லா சொரண்டி விட்டுட்டு அதுக்கு ஏதாவது பெயிண்ட் அடித்து விடுவாங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி கூட ஒட்டிக்கலாங்க. பாருங்கள், நான் ஒட்டியிருக்கிறேன். நம்ம கை பிடிக்கிற இடத்துக்கு மட்டும் கூட வாங்கி ஒட்டிக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு வந்து மரத்து கலர்லேயே இருந்ததுனால அது மரக்கட்டைன்னு தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து 247 ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வாங்கினேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you. வீடு நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி சொர சொரப்பு இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி ஒட்டிட்டோம் அப்படின்னா கை பிடிக்கும்போது எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. அதனால தான். Thank you.